இப்போ இந்த அங்கே அம்பாள் வேலை இங்கே நடக்கணும். இன்னும் ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டா இது முடிஞ்சிரும்னு ஏதோ அம்பாள் சொல்லியிருக்கா உள்ளிருந்து.
சரிப்பா.
இது மாதிரி Sai Dharma TV, நீ இந்த மாதிரி நம்ம அன்பர் சிங்கப்பூர் இளமாறன், வேரம்பன், மலேசியா சதாசிவம், உமா முருகன், இந்த மாதிரி உள்ளவங்களோட உழைப்பும் இதில் சேர்ந்து இருக்குது.
சரிப்பா. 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 சரி. சரிப்பா. சரிப்பா.
ஆனால் இது எனக்காக இல்லை, உலகத்துக்கு யோக ஞானம்னா என்ன அப்படிங்கிறத இந்த கோயில் அவங்களுக்கு காட்டும்.
சரிப்பா.
இங்கே வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இங்கே தவம் பண்ணுறதுக்கு தான் முழு உரிமை, எந்த தடையும் இருக்காது.
சரிப்பா. சரிப்பா.
புரியுது அவங்களுக்கு?
சரி, புரியுதுப்பா.
எல்லா சாபமும் தாய் சாபத்திலேருந்து, குரு சாபத்திலேருந்து, பத்தினி சாபத்திலேருந்து, மனைவி சாபத்திலேருந்து, இந்த மாதிரி நண்பர்கள் சாபத்தை, துரோகம் செஞ்ச அந்த நண்பர்கள் சாபத்தில் எல்லா சாபமும் நீங்கணுன்னாக்கா அதுக்கு திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணும்.
ஆமாப்பா. எதிரி. ஆ. சரிப்பா.
அந்த திருப்பணி ஒன்றில் இது எல்லாமே கரைஞ்சிடுது. எந்த சாபமும் அந்த பிறவியை நெருங்கலை. அந்த சாபங்கள் நீங்கி உலகத்தில் இருக்கிற ஆன்மீக நல்ல உள்ளங்கள் அதுவும் இந்த சாபத்தில் நீங்கணுங்கிறதுக்காக தான் இந்த கோயிலுக்கு வாங்க, இந்த திருப்பணியை நடத்தி கொடுங்க, நீங்களும் அந்த பாவத்திலேருந்து நீங்குங்கன்னு கூப்பிடுறோம்.
சரிப்பா. சிவ சிவாப்பா.
வேற என்ன? ஆனால் எல்லாமும் மனித பிறவியை பற்றிய அத்தனை இது கெடுதலும் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது நீங்கிடும்.
ஆமாப்பா.
Sai Dharma TV நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். சித்தர்களின் தாயாராகிய வாலை பரமேஸ்வரி தாயாருக்கு உலகத்திலேயே முதன் முறையாக 62 அடி உயரத்தில் மாபெரும் சிலையை அமைத்து சிவ ஆலயத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் பொதிகைமலை பாட்டு சித்தர் அவர்களின் திருப்பணிகளுக்கு உங்களால் இயன்ற தான தர்மம் அளித்து நீங்கள் உங்கள் கர்ம வினைகளை தாயாரிடம் ஒப்படைத்து இறவா நிலையை அடைய Sai Dharma TV கேட்டுக்கொள்கின்றது. அத்தோடு தங்கள் குழந்தைகளின் பிறந்தநாள் விழாவிலும் பெற்றோர்களின் புண்ணிய தினத்திலும் அன்னதானம் அளிக்க விரும்பினால், ஏழைகளுக்கு உதவ விரும்பினால் உங்களுக்காக நாம் அதை செய்ய முன்வருகின்றோம். இதற்காக சாய் தர்மா டிவியை தொடர்பு கொள்ளவும். நன்றி. ஆத்ம வணக்கம்.
சரிம்மா, நீங்க எந்த காரணத்துக்காக நீங்க ஒரு ஆன்மீகத்துக்கு உள்ள வந்தீங்க? குடும்பம் குட்டியெல்லாம் விட்டு போட்டு, சொந்த பந்தம் தாய் தாத்தெல்லாம் விட்டு போட்டு, ஏன் இதுக்குள்ள வந்து இவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்படுறீங்க?
சரிங்க
ஏன் முயற்சி போய்?
ஐயா, நீங்க சொன்ன பதிலே தான் என்கிட்டயும் பிறவி தொடர்பு. நம்ம என்னதான் வந்து இதை விடுபட்டு இல்லறம், அப்பா அம்மா, சொந்த பந்தம், நண்பர்கள், நல்ல ஒரு வாழ்க்கை முறை, மாயை சார்ந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்தாலும் கூட என்னை அங்கிருந்து பிடித்து பிடித்து துன்பத்தை கொடுத்து இதுலதான் நிறுத்துது.
ஆ. ம், ம். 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 ம்.
பார்த்தேன், முடியல, கடைசி முடிய போராடினேன். இல்லறத்துக்கும் சரி, என்னோட சுத்தி இருக்கிற அப்பா அம்மால இருந்து உறவினர்கள இருந்து நான் பெத்துக்கிட்ட குழந்தை முடியுமே போராடினேன், முடியல.
ம். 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 ம்.
கடைசியா எனக்கு கிடைச்ச ஒரு தீர்வு, எனக்குள்ள வந்த ஒரு அன்பு, எனக்குள்ள வந்த ஒரு அமைதி எல்லாமே இதுலதான் கிடைச்சது, இதுலதான் கிடைச்சது, இதுலதான் கொண்டாந்து நிறுத்துச்சு.
ம். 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 ம்.
குருநாதர் பார்த்தாரு, இமயமலை போக சொன்னாரு.
ம். ம்.
நம்ம குருநாதர் தான்.
ம். ம்.
போயிட்டு வந்தேன், இந்த இடத்த பாருடானாரு.
ம். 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 ம்.
பார்த்துட்டு அங்கிருந்தே அவருக்கும் சொன்னேன், இமயமலை போக சொன்னாருங்க ஐயா, இந்த இடத்த பார்த்துட்டு வாடான்னு சொன்னாரு ஐயா தான்.
ம். ம். இருங்க, இருங்க. ம்.
போனேன்.
ம்.
இமயமலை போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு 3 நாள் கூட இருக்கும்.
ம். ம்.
அப்பா என்னை கையெடுத்து கும்பிட்டாரு, அம்மா நீ போற, போயிட்டு திரும்ப வரும்போது சாரதா தேவியா வரணும்டா, இதுதாண்டா என் ஆசை அப்படின்னாரு.
ம். ஆ. ம். ம். ம்.
சரிப்பான்னு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டேன் ஐயா.
ம். ம்.
போகும்போது என் குருநாதர் சொன்னாரு, அம்மா போற, இந்த உலகத்துல வரக்கூடிய துன்பத்துல இருந்த என்னோட துன்பம் நீ வந்து விடுபடணும், அந்த துன்பத்துல இருந்து தப்பிக்கணும்னா அந்த காவியால தாண்டா முடியும், அதனால நீ காவிக்கு மாறிடுடா அப்படின்னாரு.
ம். ஆ. ம். ம். ம்.
குரு கொடுத்தது ஈசன் கொடுத்த உத்தரவு.
ம்.
இமயமலை போனேன், ஹரித்துவார், ரிஷிகேஷ், காசி எல்லாம் பயணத்தை முடிச்சேன்.
ம். ம்.
திரும்ப வரும்போது என் பிறவி தொடர்புடைய கர்மாவை எல்லாம் கழிச்சு இந்த காவிக்கு மாறி இன்னைக்கு குருவோட நிழல்ல நான் வந்து இன்னைக்கு நானு என்னுடைய குழந்தைங்க கிடக்குறோம்.
ம். ம். ம்.
திருப்பணி எடுக்கிறேன் ஐயா. இந்த திருப்பணிலையும் நான் பிறவில பண்ண சாவமோ பாவமோ எதுவோ கழிக்கப்பட்டு இந்த எங்க அப்பா சொல்லியிருக்காரு பாட்டு சித்தரு, நான் அடைய முடியாத அந்த இரவா நிலை உன்னுடைய தலையில எழுதப்பட்டிருக்குதுடா, அதனால நீ அடைவாடா இந்த பிறவியில இரவா நிலை, நீ உன்னால அடைய முடியல, உனக்கு எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு என் குரு சொல்லி நீ வழிநடத்திட்டு இருக்காரு ஐயா.
ம். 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 ம்.
இப்படிதான் ஐயா வந்தேன்.
சரிம்மா, அது ஓகே. நீங்க இப்படி வந்ததுனால உங்க குடும்பத்துல உள்ளவங்க, சமுதாயத்துல உள்ளவங்க, சொந்த பந்தங்கள்லாம் உங்களோட சைடு எஃபெக்ட் காமிச்சிருப்பாங்கல்ல, இப்படி போகக்கூடாது, இருக்கக்கூடாது.
ஐயா ஏராளம்
அதை எப்படி சமாளிச்சீங்க? அதை சமாளிக்கிறது தான் பெரிய விஷயம்.
ஏராளம். எனக்கெல்லாம் கோவம் வந்ததுன்னா நேரா என்னது சூசைட் அட்டன் பண்றதுதான் போவேன்.
ஆ.
அப்பெல்லாம் சின்ன வயசுல 15 வயசுல இருந்தே அப்படிதான்.
சரி, சரி. ம்.
யாராவது ஒரு சொல்லு சொல்லிவிட்டாங்கன்னா சொல்லு தாங்காதவன் நானே.
ம். ம்.
ஏதாவது ஒண்ணுன்னா சரி குடுகுடுன்னு போவேன், தூக்கு மாட்டுறதுக்கோ வீட்டுல.
ம். ம். ம்.
ஆமா நான் பண்ணிருக்கேன். இந்த பாத்ரூம்ல கழுவுற ஆசிட்டோ, வீட்டுல ஏதாவது அப்பா அம்மா சாப்பிடுற மாத்திரை மருந்து ஏதாவது இருந்தா எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இப்படியே உட்காந்துப்பேன், முனீஸ்வரர் மாதிரி உட்காந்துப்பேன்.
ம். ம். ம்.
இப்படி எல்லாம் கடந்து கஷ்டப்பட்டு நொந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஐயா அதெல்லாம் கஷ்டம் சொல்ல முடியாது.
ம்.
ஏண்டா இவ்ளோ கஷ்டம், ஏதோ ஒண்ணு இந்த ஆன்மா வந்து அடையிறதுக்கு துடிக்குது. போய் சேர்ந்தா போயிருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 9-10 முறைக்கு மேலேயே நான்லாம் சூசைட் அட்டன் பண்ணினவ.
ம்.
போனா போய் சேர்ந்திருக்கலாம்.
ம்.
ஆனா ஒரு முறை என்னுடைய அரசு மருத்துவமனையில படுத்துட்டு இருக்கும் போது அப்ப என் ஆன்மா பேசுது, ஏதோ ஒண்ணு இந்த உலகத்துக்கு நீ சாதிக்க போற, ஏதோ ஒண்ணு இந்த உலகத்துக்கு நீ வந்து ஒரு விஷயத்த கொடுக்க போற, அதனால உன்னோட உயிர், ஏன்னா கண்ணு உடம்பு இதெல்லாம் பச்சையா போயிடுச்சு, நரம்பு ரத்தமே இல்லாம அப்படின்னு எனக்குள்ள அது பேசிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
அப்புறம் அப்படியே கடந்து வந்தையா கணவன் சாணத்துல இருந்து சுற்றி இருப்போர்.
ம்.
ஏன்னா என் தந்தை வந்து எனக்கு ஆன்மீகத்தை வழி விட்டார். என் தந்தை வந்து எனக்கு முதல் குருவே என் தந்தை தான்.
ம். வழி விட்டாரு.
என் அப்பா எனக்கு வழி விட்டாரு. சுத்தி யாரும் விடல. நம்ம ஏன்னா ஒரு கொட்டையை போட்டு பட்டையை போட்டு ஒரு சொந்த பந்த விசேஷத்துக்கு போனாலும் ஊரை ஏமாத்துறியா, குடும்பத்தை ஏமாத்துறியா, நீ இப்படி எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த குடும்பத்துக்கு ஆகுமா, நம்ம குலதெய்வத்துக்கு ஆகுமான்ட்டு அது தாங்க முடியாத துன்பம்.
ம். பேசுவாங்க, பேசுவாங்க. ம். ம்.
கணவன் மத்தியிலயும் சரி, சிவ சிவ இவங்களுடைய துன்பம் எல்லாமே நான் அவங்களெல்லாம் ஐயா வணங்குவேன்.
ம்.
ஏன்னா எனக்கு ஞானத்தை கொடுத்தது இந்த துன்பம் தான்.
ம். ம்.
இவங்களுடைய துன்பம் தான் இன்னைக்கு என்னை இந்த இடத்துல நல்ல ஞானமா உட்கார வச்சிருக்கு.
ம்.
அதனால அதுக்கெல்லாம் தான் நான் நன்றி சொல்றேன்.
ஆமா.
இருக்க ஐயா, ஒரு பெண் பிள்ளை இந்த கலியுகத்துல ஞானமா மாறணும் சமுதாயத்துல அப்படின்னா குறைஞ்சது ஒரு கோடி துன்பத்தையாவது அனுபவிச்சாதான் முடியும்.
அனுபவிக்கணும்.
செத்து பாருங்க, உத்தரவு, தாயோடைய உத்தரவு. செத்து போயிடலாம்னு நினைச்சாலும் சாவு வரல, வாழணும்னு நினைச்சாலும் நான் நினைச்சபடி வாழ முடியல.
ம்.
என்னதான் இந்த ஆன்மாவுக்கு வேணும்னு நினைக்கும் போதுதான் இந்த வாசியோகத்தை காட்டி கொடுத்து என் குருவை நான் வந்து பிடிக்கும் போதுதான் உண்மையான உலகத்துக்கு நான் வந்த உண்மையான சேவை, உண்மையான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
இது போதும் எனக்கு. ஆனா என் வாழ்க்கையை இந்த உலகத்தாரு கண்டிப்பா ஏத்துப்பாங்களான்னு தெரியல, சமுதாயம் ஏத்துக்குமான்னு எனக்கு தெரியல, என்னை சுற்றி இருப்போர் ஏத்துக்குவாங்களா தெரியல.
ம்.
ஆனா என் ஆன்மாவிற்கு நான் துரோகம் செய்யாம நல்ல ஒரு பாதையில பயணம் செய்து அவ்வப்போது இதையும் சொல்றேன் பாருங்க, மாயை என்னையும் வலை வீசும்.
ம்.
ஏதோ ஒரு விஷயம் ஆசைப்படுவேன், ஆசை வரும், ஆசைப்படுவேன், திங்கிறதோ ஏதோ ஒரு விஷயம் மாயை சூழும்.
ம்.
அதுலயும் ஞானம் கொண்டு தெளிவா நான் தப்பிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஆமா.
சிவ சிவ, வேறெல்லாம் ஒண்ணும் இல்லையா. ஏன்னா உண்மையாவே நான் சொல்றேன், என் குரு மாதிரி நான் வெட்டவில்லை. எனக்கு கோபம் மூட்டிட்டாங்க. என்கிட்ட அந்த என்ன சொல்ற ரகசியங்கிறதே இருக்காது. பட்டு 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 யாரும் என்னமோ நினைச்சுக்கோ, நான் இப்படிதான், நான் என் ஆன்மாவிற்கு நான் இப்படி இருக்கேன். சிவ சிவ.
இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க ஐயா.
உங்களுக்கு இவ்வளவு மருந்து சாப்பிட்டும் சூசைட் அட்டன் பண்ணி நடக்கலைன்னா நடக்காது. போன பிறகு விட்டக்குறை தொட்டக்குறை தான். துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் ஒட்டிக்கிறோம். அது அது ஒன்று உண்மைக்கே தான். அடுத்தாப்புல என்னன்னா, நீங்கள் வந்து முன்னாடி பயணம் வரீங்க, உங்களை எதிர்த்தவங்க சொந்தம் பந்தவங்களாம் பின்னாடி வந்து தான் ஆகணும். என்னைக்கு இருந்தாலும் இங்கே ஈசன்ட்ட வந்து தான் ஆகணும். ஆனால் இந்த பிறவியில் வராங்களா, இன்னும் எத்தனையோ பிறவிக்கு அப்புறம் வராங்களாங்கிறது கணக்கு, அது வேற. நீங்கள் முதல் பெட்டியில் பயணம் வராங்க, அவங்க பின்னாடி கடைசி பெட்டியில் வராங்க பயணம், அவ்வளோதான். வந்து தான் ஆகணும். ஆனால்
அவங்க சொல்லு எனக்கு யாரும் தடுக்கல ஐயா, வாயில வர சொல்லு எனக்கு வந்து தடுத்தது. ஐயா தொட்ட குறைதான் ஐயா.
அது விட்டக்குறை தொட்டக்குறை.
சொல்லுங்க ஐயா.
இந்த உத்தராட்ச கொட்டை மணி அணிவிச்சிருக்கீங்களே, இதனால உங்களுக்கு என்ன பலன்லாம் உங்களுக்கு தெரியுது?
எது இது இல்லைங்களா?
ஆ ஆ.
இது வந்து நம்ம குருநாதர் உண்மையான ருத்ராட்ச கொட்டை எது நம்ம காட்டி கொடுத்துட்டாரு மெய்ப்பொருள்ல.
காட்டு. ஆ சரி.
இது ஒரு 3 விதமா நம்ம பயன்படுத்தலாம் ஐயா. ஏன்னா நம்ம மெய்ப்பொருளை அணிஞ்சிட்டோம், இது ஒரு வேஷம் தான். நான் பயன்படுத்தி இப்போ இது ஒரு வேஷம்.
ம் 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 ம்
இப்படிலாம் போட்டாதான் கொஞ்சம் மதிக்கிறாங்க, ஆன்மீகத்தை வளர்த்த முடியுங்கிறதுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய ஒரு வேஷம் தான்.
ம் ம்
ஆனா இது சாதாரண உயிர்கள் பயன்படுத்தும் போது 3 விதமா பயன்படுத்தலாம் ஐயா.
ம் ம் ம்.
ஆன்மீகம் சார்ந்து பயன்படுத்தலாம். இது ஒரு மூலிகையாகவும் நமக்கு வந்து பயன்பாட்டுல இருக்குது.
பயன்படுது. இருக்கு இருக்கு, மருந்தாகவும் இருக்கு.
பாதுகாப்பு கவசமாகவும் நம்ம இதை என்ன பண்ணலாம்.
இருக்கு.
அனைத்து உலக மக்களுக்கும் நம்ம சிவைய வாழ்க, என் நாதன் தாழ் வாழ்க. என் குருநாதர் பாட்டு சித்தரையோட திருவடிகளை வணங்கி, இதுக்கு பின்னாடி பாருங்க, 64 அடியில வாழை பரமேஸ்வரி காயத்ரியுடைய அம்சமாக அன்னதானங்கள் போடுவதற்கு உணவுப் பொருட்களும், இங்க மணல் ஜல்லி இந்த மாதிரி சில பொருட்கள் தான் இங்க தேவைப்படுது அம்பாளை உயர்த்துவதற்கு. இது மிகப்பெரிய நானும் என் குருநாதரும் சேர்ந்து ஒரே ஒரு ஆன்மாவுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கணும் அப்படின்னா அது சாய் தர்மா சேனல் மட்டும்தான். ஐயாவை இன்னைக்கு இவங்க தேர்வு செஞ்சு ஐயா மூலியமாவே உலகத்துக்கு நிறைய ஆன்மீக உயிர்களுக்கு அன்பு மெய்ப்பொருளை வந்து காட்ட இருக்காங்க. அதனால நானும் என் குருநாதரும் அவர்களுக்கு ஒரு சின்ன நன்றியை தெரிவித்துக் கொண்டு நீங்க எல்லாரும் உதவிட வேண்டும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். உங்களை எல்லாரும் அப்பா வந்து ஒரு 4 வார்த்தை வாழ்த்துவாரு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இப்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி SAIDHARMA TV செய்தனாலே அது நம்மளோட தூண்டுதல் கிடையாது. இறைவியே அவங்களுக்கு அதை உணர்த்தி இந்த உண்மைகளை உலகத்தில் இருக்கிற நல்ல உயிர்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டு இறைவன்கிட்ட உண்மையாக பக்தி செலுத்தி இறைநிலையை அடையணுங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிற அவர்களையும் இதை பார்க்குற அத்தனை உலக ஆன்மீக ஆத்மஸ்வரூபிகளையும் நான் வணங்கியும் வாழ்த்தியும் என்றும் நலமோடும் வளமோடும் வாழ்க வாழ்த்துகிறேன். அன்பே சிவம்.